உலக வாழ் இந்துக்களால் இன்றைய தினம் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதி இரவில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதற்கமைய இன்றைய தினம் நாட்டிலுள்ள தொன்மை மிக்க சிவ தலங்கள் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்பு மிக்க மட்டக்களப்பு தேற்றாத்தீவு கொம்புச்சந்தி பிள்ளையார் ஆலயத்தில் சித்தர்களால் ஆலயத்திற்கு ஸ்தாபிக்கப்பட்ட உயிர் லிங்கத்துக்கு அடியார்களின் கைகளினால் அபிஷேகம் செய்யும் நிகழ்வு இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்தின் புனித கங்கையான பாலாறு பால புஷ்கரனில் இன்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்று ஆலய தலைவர் மற்றும் பக்தர்கள் குளத்தில் தீர்த்தம் எடுத்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வரும் நிகழ்வு நடைபெற்றது. பெருமளவான பக்தர்கள் தீர்த்தம் தாங்கிய வகையில் ஊர்வலமாக ஆலயத்தினை வந்தடைந்ததும் ஆலயத்தில் உள்ள உயிர் லிங்கத்திற்கு விசேட பூஜைகள் நடைபெற்று அபிஷேகம் செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது. அத்தோடு மாலை விசேட யாக பூஜை மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. இதேவேளை வரலாற்று புகழ் பெற்ற மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி நிகழ்வு இன்று இடம்பெற்று வருகின்ற நிலையில் உலகம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்த வருவதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்த சிவ பக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக் கடனை இன்று அதிகாலை தொடக்கம் செலுத்தி வருகின்றனர். மேலும் மகா சிவராத்திரி நிகழ்வை ஒட்டி விசேட போக்குவரத்து சேவைகள், குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு கொழும்பு பொன்னம்பல வாணீஸ்வரர் ஆலயம் மற்றும் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் உட்பட பல்வேறு தலங்களில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளத்தாலும் உடலாலும் நாங்கள் இறைவனை பணிகின்ற பல விரதங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் உள்ளம் ஒன்றுபட்டு உடலும் அதிலே சேர்ந்திருக்கின்ற எமது கண், உடலுக்கு முக்கியமான கண், இதை கூட நாங்கள் மூடாமல் ஒரு நாள் முழுக்க விழித்திருந்து, அதாவது உறக்கத்தை தவிர்த்து நாங்கள் மெய்யன்போடு வழிபடுகின்ற இந்த சிவராத்திரி முக்கியமான ஒன்று.